Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க RD TEX பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் RD டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ தீபாவளி சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்குங்க. தீபாவளிக்காக ஸ்டார்டிங் வெறும் 75 ரூபாயிலிருந்தே சேரீ கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மெயினாக இந்த வீட்டில் சேர் பண்ணுற வியாபாரிகளுக்கும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கணும் சரி, உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. ஈரோடு RD TEX வந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சூரத் மில் விலைக்கே எடுத்துக்கிட்டு போகலாங்க. ஜஸ்ட்டு 75 ருபீஸ், வெறும் 75 ரூபாயிலேருந்தே உங்கள்கிட்ட சேரீ கலெக்ஷன் இருக்குங்க. 75 ரூபா, 78 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 120, 150ன்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு மில் விலைக்கே கிடைக்கிறதுனால எடுத்து போய் விற்கிற வியாபாரிக்கு தான் அருமையான ஆகுங்க. இப்போ கரெக்டான டைம், தீபாவளி சீசன் டைமில் கரெக்டாக நீங்கள் நேரம் அமைச்சிருக்குது உங்களுக்கு. அதனால் இந்த வியாபாரிகளாம் அந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் உடனே கிளம்பி வியாபாரத்துக்கு கலெக்ஷன் எடுக்க நீங்கள் ஈரோட்டில் இருக்க RD TEX வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. மினிமம் ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் டிசைனில் பார்த்து எடுக்கலாம். சாரீஸு, பிளவுஸு, நைட்டி, இன்ஸ்கர்ட்டு, டாப்ஸ், லெகின்ஸு, துப்பட்டா, பட்டியாலா, சால்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புது கலெக்ஷன் வந்து இறங்கியிருக்கு தீபாவளிக்காக. அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி ஈரோட்டில் இருக்க RD TEX வரக்கான ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் இருந்தாலும் சரி, ஜங்ஷன் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு மணிக்கூண்டுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா ஈரோடு மணிக்கூண்டு. மணிக்கூண்டுலேருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் முன்னாடி நடந்து போயிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் தூரம் போனீங்கன்னாவே உங்களுக்கு லெஃப்ட் சைடு பார்க்கும்பொழுது ராஜ் ஹாஸ்பிட்டல் வரும். பக்கத்தில் பாருங்கள் ஈஸ்வரன் கோயில் இருக்கும். அதுலேருந்து ராஜ் ஹாஸ்பிட்டல் ஃபர்ஸ்ட் ரைட் எடுக்கும்பொழுது இதாங்க பிருந்தா ஸ்ட்ரீட்டுங்க. பிருந்தா ஸ்ட்ரீட்டில் தான் RD டெக்ஸாக மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருக்காங்க. அதனால் வியாபாரிகள் உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அவங்களே அவங்கள்ட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறாங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வாங்க, வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா ஈரோடு RD TEX.
ஷாப் எங்கண்ணா இருக்குது?
அண்ணா நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டில் இருந்து நேராக பிருந்தா ஸ்ட்ரீட்னா. இது இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிய கீழே தெரிய நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க, நாங்களே அட்ரஸ் சொல்லிடுவோம்.
ஓகே, நம்மகிட்ட மெயினாக ஹோல்சேல் தானா?
அண்ணா நம்மள்ட்ட மட்டும் வெறும் ஹோல்சேல் மட்டும் தானே, நம்மள்ட்ட ரீட்டைலுக்கு அலோடு கிடையாது, வெறும் மினிமம் ஹோல்சேல் மட்டும்தான்.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் சரியில்லை,
ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 75 ரூபாலேருந்து பூனம் சாரி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
வெறும் 70 ரூபாய் இருக்கா?
வெறும் 75 ஸ்டார்டிங் ப்ரைஸ் வெறும் 75 ரூபா, 75, 80, 70, 90, 100 எல்லா ரேஞ்சிலையும் நம்மள்ட்ட சாரீஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு புது கலெக்ஷனாக ரகரகமாக வெரைட்டி வெரைட்டியாக பயங்கரமாக இறங்கியிருக்கும். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணினா 5000 ரூபாய்க்கு எடுக்க வரீங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இறக்கி வச்சிருக்கோம். நேரில் வந்து நம்ம கடையை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
மெயினாக வியாபாரிக்கு தான்.
வெறும் வியாபாரிங்களுக்கு மட்டும்தான்.
சரிண்ணா, தீபாவளி சீசன் இப்போ ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறக்கா
நம்ம கடை எப்பவுமே வாரத்தில் 7 நாள் உண்டுனா நம்ம கடை லீவே கிடையாது. வருஷத்தில் 365 நாள் நம்ம கடை உண்டுங்க.
மினிமம் பர்ச்சேஸ்னா கலெக்ஷன் அள்ளிட்டு போகலாம்.
மினிமம் பர்ச்சேஸ் 5000ங்கண்ணா. வந்து ரகரகமாக அள்ளிட்டு போகலாம். அப்படியே சரவெட்டி கலெக்ஷனா தீபாவளிக்கு அதர ஒரு நம்ம RD TEX Erode RD TEX நம்பி வாங்க, பேல் பேலாக எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர். Erode RD TEX. ஓகே, நான் கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம்.
வணக்கம் சார், நான் உங்கள் சுரேஷ் மாயா. வாங்க இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்க சார், இது எல்லாமே பூனம் சாரீ தான். ஒரு பண்டலில் 10 பீஸ் இருக்கும். 10 பீஸுமே 10 விதமான வெரைட்டி டிசைன்ஸ் எல்லாம் இருக்குமே.
இது எல்லாமே நீங்கள் கட்டுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து மொத்தமாக இந்த பண்டலோட தான் கொடுப்போம்.
ஹோல்சேல் விலையிலே
ஹோல்சேல் ரேட்லேயே கிடைக்கும். 75 ரூபா தான் சார்.
வெறும் 75 ரூபா.
வெறும் 75 ரூபா தான். எல்லாமே பாருங்க, வெரைட்டி வெரைட்டி கலெக்ஷன் தான் எல்லாமே கேரளா டிசைன்ஸில் வந்திருக்கு.
ஓகேம்மா.
இந்த பூனம் சாரி பாருங்க, பார்டர்லாம் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு.
போ கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு விற்று போடலாங்க.
கண்டிப்பாக இது வெறும் 75 ரூபா தான். நீங்கள் வந்து 150 ரூபா, 200 ரூபா அந்த ரேஞ்சில் கூட விற்கலாம். வியாபாரிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல லாபம்.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு.
கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு தான் இது.
ஏன்னா வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற பெண்கள்
கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற ஹோம் லேடிஸ் எல்லாருமே வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த பார்ட் டைம் ஜாப்பாக இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்.
நம்பி வரலாம் ஆர்டிடெக்ஸுக்கு.
கண்டிப்பாக நம்பி வரலாம். எல்லாமே குவாலிட்டியான சாரீ தான்.
வெறும் 75.
வெறும் 75 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீ வேறு எங்கேயுமே கிடைக்காது, இங்கே மட்டும்தான் கிடைக்கும்.
RD TEX ஈரோடுங்க.
RD TEX Erode தான் சார்.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? இதுமா
பாருங்கண்ணா, இது காட்டன் சாரீ. ஈரோடுலேயே இது special cotton saree sir.
Special cotton saree
ஆமாம், இதுதான் இதுலேயே ஸ்பெஷலே. இங்கே பாருங்க, அந்த சாரீ நம்ம கட்டும் போது அவ்வளோ ரிச்சான ஒரு குவாலிட்டியை கொடுக்குமே.
இதுங்க. காட்டன் சாரி
காட்டன் சாரீ தான் பாருங்க, பார்டர்லாம் நல்லா எவ்வளோ பிக்காக கொடுத்துருக்காங்கன்னு.
இப்போ கிராண்டாக இருக்குமா? எவ்வளோமா? ஒரு 200 வருமா?
சார் அவ்வளோதான் இல்லவே இல்லை, வெறும் 78 ரூபா தான்.
வெறும் 78?
வெறும் 78 ரூபா தான்.
இப்போ நம்ம ஈரோடு ஆர்டிடெக்ஸில்
ஆமாம், ஈரோடு ஆர்டிடெக்ஸில் இவ்வளோ அழகான சாரீ இருக்குது பாருங்க. அள்ளிக்கிட்டு போகலாம் அம்புட்டையும்.
கொண்டு போனால் நல்ல ரேட்டுக்கு விற்று போடலாமா? கொண்டு போனா
கண்டிப்பாக நல்ல விலைக்கு. இதெல்லாம் குறைஞ்சது ஒரு 300 ரூபா 350 ரூபாய்க்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம்.
இப்போ அருமையான லாபம்.
கண்டிப்பாக லாபம் உங்களுக்கு செம்மையாக கிடைக்கும் சார்.
கலெக்ஷன் மாடல் நிறைய இருக்குங்களா?
கண்டிப்பாக சார், சாம்பிள் நிறையா இருக்கு. இங்கே பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ அழகான கலெக்ஷனாக இருக்குன்னு.
வெறும் 78 ரூபா.
வெறும் 78 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேற எங்கேயுமே கிடைக்காது.
பா அள்ளிக்கிட்டு போலாமா?
அள்ளிக்கிட்டு போகலாம். இங்கே வந்தீங்கன்னா அம்புட்டையும் நீங்கள் தான் அள்ளிக்கிட்டு போவீங்க.
ஓகேம்மா.
மனசே வராது விட்டுட்டு போகிறதுக்கு.
ஒரு 5000 ரூபா இருக்கான்னு நினச்சி வருவாங்க.
கண்டிப்பாக 5000க்கு வந்தீங்கன்னா 50,000த்துக்கு கூட நீங்கள் அள்ளிக்கிட்டு போவீங்க.
5 லட்சம் கூட எடுப்பாங்க போங்க.
கண்டிப்பாக எடுப்பீங்க சார்.
அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்கா?
அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷன் எல்லாமே இங்கே மட்டும்தான் கிடைக்கும். இந்த அளவுக்கு காட்டன் சாரியெல்லாம் வேற எங்கே கொடுக்க போறாங்க?
அது 78 ரூபாய்க்கு வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புமா.
வெறும் 78 ரூபா தான். கண்டிப்பா வியாபாரிக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பு.
ஏம்மா இந்த வருஷம் தீபாவளி ஈரோடு ஆட்டி தாம்மா, வந்தா கலக்கலாங்கிறீங்க.
கண்டிப்பா வந்தா நீங்க கலக்கலாம்.
சூப்பர்மா. நெக்ஸ்ட்
பாருங்க சார், இது பூனத்திலே சாஃப்ட் பூனம்.
சாப்பிட்டு போனோம்
ஆமா, எவ்வளவு அழகான ஒரு டிசைன்ஸ்ல இருக்குன்னு பாருங்க.
பா, அது கேட்லாக்கோட.
கேட்லாக்கோட சார்.
சூப்பர்மா.
இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. நீங்க 100 கடைக்கு ஏறி இறங்குனாலும் இந்த மாதிரி குவாலிட்டியா கலெக்ஷன்ல பத்து ப்ரைஸ்ல எதுலையுமே வந்து இதை மேட்ச் பண்ணிக்க முடியாது.
அப்பனா இந்த சேலோட ரேட் எவ்வளோ மேடம்? போகணும் சேலை மேடம் என்ன சொல்றீங்க?
வெறும் 100 ரூபா தான் சார். வெறும் 100 ரூபா தான். வந்தா நீங்க அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போவீங்க.
வெறும் 100 ரூபாவா?
ஆமா, கண்டிப்பா.
போ, சீப் அண்ட் பெஸ்ட்ல
சீப் அண்ட் பெஸ்ட்ல இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி கலெக்ஷன் வேற எங்கேயுமே கிடைக்காது.
நம்ம RD TEX தான்
நம்மளுடைய RD டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே கிடைக்கும்.
மேடம். ஒரு சேரை ஓப்பன் பண்ணி காட்டுங்க
கண்டிப்பா சார், ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
மேடம். வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு மேடம், கொண்டு போய் நல்ல ரேட்டு வித்து போடலாம்.
நல்ல வாய்ப்பு. கண்டிப்பா நல்ல விலைக்கு நீங்க இங்க 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் அங்க 200 ரூபாய்க்கு கூட விற்கலாம் சார். இந்த மாதிரி சரியா ஒண்ணுக்கு டபுளாவே விற்கலாம் சார்.
பா, அப்படி ஒண்ணுக்கு டபுள் லாபம். ஆனா RD TEX வரணுங்க.
கண்டிப்பா RD TEX வரும். இந்த மாதிரி மயில் பிரிண்ட் எல்லாம் எங்க சார் கிடைக்கும்?
பா ஏம்மா வெறும் 100 ரூபா என்னம்மா கிட்ட போச்சு?
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க சார், நான் கட்டியிருக்கேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த சாரி.
100 ரூபாய்க்கு
வெறும் குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு, ரிச் குவாலிட்டியா இருக்கு இந்த சாரி எல்லாம்.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஏன்னா ரேட்டு கம்மியா இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நினைச்சு போறாங்க.
செம்ம குவாலிட்டியா இருக்கும். அப்படிலாம் இல்லை சார், நீங்க மட்டும் தப்பா நினைச்சிடாதீங்க. ரேட் இவ்வளவு கம்மியா இருக்கே குவாலிட்டி பெஸ்டா இருக்குமான்னு கூட நீங்க சந்தேகத்துல கூட நினைச்சு பாத்துறாதீங்க. ஏன்னா அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும்.
எல்லாம் சூரத் மில்லு மில் விலைக்கே, மில் விலைக்கே.
இங்க கிடைக்கிற அளவுக்கு மில் விலைக்கே கிடைக்கும் சார். சூரத் மில் விலையில அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதே விலைக்கு இங்க வந்து நீங்க அம்புட்டே அள்ளிக்கிட்டு போகலாம். கண்டிப்பா எல்லாருமே நம்பி வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க அம்பத்தையும்.
ஓகே, நெக்ஸ்ட் போலாங்களா?
போலாம் சார். சார் அடுத்து பாருங்க, இது வந்து கிரேப் saree with பாக்ஸோடவே கொடுக்குறாங்க. வெறும் 120 ரூபா saree தான் இது.
120 ரூபாய்க்கு சைனிங்கிறப்பா.
ஆமா, 120 ரூபாய்க்கு இந்த சைனிங் கிரேப் saree வந்து உங்களுக்கு கிடைக்குது.
இப்போ அது பாக்ஸோட.
ஆமா சார், இது வந்து நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கிடைக்குது உங்களுக்கு.
சூப்பர்மா, சூப்பர் ரேட்டுமா, நல்ல ரேட்டுக்கு வித்து போலாம், கொண்டு போலாம். தீபாவளி டைம் வேற.
ஆமா, தீபாவளி டைம் வேற. இந்த மாதிரி டயத்துல நீங்க வந்து யாருக்காச்சும் கிஃப்ட் பண்ணணுமோ இல்ல அங்க ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ்க்கு வந்து நீங்க ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஆமா அங்க கொடுக்குறவங்களுக்கு நீங்க இந்த மாதிரி saree கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 250 ரூபா 300 ரூபா மதிப்புள்ள saree கொடுத்த அளவுக்கு இந்த இது இருக்கும் குவாலிட்டி.
ஆமா, நல்லா திருப்பூர் கோயம்புத்தூர் மில் கார்மெண்ட்ஸ் நிறைய இருக்குது, கிஃப்ட் பண்ணுவாங்க. எனக்கு ஒரு 5000 செலவு 10,000 செலவு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு வேணும் எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா சார், நீங்க வந்தீங்கன்னா அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போகலாம். 50,000 saree கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே ரெடி கலெக்ஷன்ல இருக்குது.
ரெடி ஸ்டாக். கிஃப்ட்டுக்காக வெறும் 120 ரூபா.
ஆமா சார், வெறும் 120 ரூபாய்க்கு இவ்வளவு அழகான saree எல்லாம் உங்களுக்கு யாரு கொடுக்க போறா பாருங்க.
ஒரு சாரி உடச்சு காட்டுங்க பார்க்கலாம்.
எவ்வளவு இந்த உடைச்சு காமிக்கிறேன் சார்.
ஓகேம்மா, நீ சொல்ற மாதிரி இதெல்லாம் கொண்டு போனால் 200 300 ரூபா பணம் பண்ணிவிடலாம்.
கண்டிப்பா சார், அங்க இருக்கிற எல்லாருமே ஹாப்பி ஆயிருவாங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நீங்க கொண்டே கொடுக்கும் போது.
பா
இங்க பாருங்க, இந்த ஒயிட் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
ஓகேம்மா. பா
இந்த ஃபிளவரை பாருங்க,
சேலை ஜம்முன்னு இருக்கு பாருங்க, வெறும் 120.
வெறும் 120 ரூபா தான் சார்.
பா வியாபாரி கொண்டு போனால் அப்படியே 250 300 தான்.
இங்க பாருங்க, நம்ம கட்டின மாதிரியே தெரியாது, அவ்வளவு சாஃப்டா நம்ம உடம்போட உடம்பா இது ஒட்டி இருக்குது.
ஓ, நைஸாக இருக்குமாம்மா.
ரொம்ப நைஸா இருக்கு சார் இந்த கிரேப் saree பாருங்க.
120 ரூபா
வெறும் 120 ரூபா தான். இந்த மாதிரி saree எல்லாம் வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்குமே, வியாபாரிகளுக்கு மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது சார்.
வியாபாரிக்காக மட்டும்தான், ரீட்டைல் கிடையாதாம்மா? ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாம்.
சார் இங்க பாருங்க சார், அடுத்து இந்த பூனம் saree தான். இது வெறும் வித் பிளவுஸோடய வருது. வெறும் 135 ரூபாய்க்கு கிடைக்குது உங்களுக்கு.
135 தானா?
ஆமா சார், வெறும் 135 ரூபாய்க்கு தான். இங்க பாருங்க சார் எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு.
அது பா ரோசா பூ மாடல்மா,
ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு ரேஞ்சில் இருக்குது சார். கண்டிப்பா சார், எவ்வளவு அழகான கலெக்ஷன் பாருங்க. இதை நீங்க கட்டும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த இது எப்படி இருக்குன்னு.
வியாபாரிகளை கொண்டு போனா பறந்துடும் சேலை.
கண்டிப்பா அப்படியே அள்ளிக்கிட்டு போயிருவாங்க அம்புட்டையுமே.
பா அதுவும் ரோசா பூ மாடலு,
கண்டிப்பா பாருங்க சார், எவ்வளவு அழகான கியூட்டான இதுல இருக்கு.
கட்டினா ரோசா பூவா மாறிடுவாங்க போங்க.
கண்டிப்பா எல்லாம் சார் நடக்கும்.
135 ரூபா
இங்க பாருங்க பிளவுஸ் பாருங்க, வெறும் 1 மீட்டர் அளவுக்கு கூட வரும் இந்த பிளவுஸ், வித் பிளவுஸோட கொடுக்குறாங்க சார்.
வித் பிளவுஸோட. ஆனா இதுக்கு முன்னாடி பார்த்தாலும் வித்தவுட் பிளவுஸ். ஆமா,
ஆமா சார், இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே வித்தவுட் பிளவுஸ், இப்ப பாக்குறது எல்லாமே வித் பிளவுஸ். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும் சார்.
ரேட்டு சீப்ல.
வேறு சீப்பான பெஸ்டான ரேட்டு சார் இது.
சரிம்மா, புதிய வந்து ஐடியா கொடுத்துருக்கல, எப்படி சேல் பண்றது,
அது எல்லாமே இங்கேயே உங்களுக்கு நீங்க ஐடியாலாம் கேட்டீங்கன்னா சொல்லி கொடுத்துருவாங்க சார். நீங்க அதுக்குன்னு தனியா எங்கேயும் போய் கத்துக்கிறதுலாம் தேவையில்லை. இங்க வந்து நீங்க ஒரு சஜஷன் மட்டும் கேட்டீங்கன்னா போதும் சார், அம்போட்டையும் உங்களுக்கே சொல்லி கொடுத்துருவாங்க.
நம்பி வரலாம்.
கண்டிப்பா சார், நீங்க நம்பி வந்து தொழிலே தெரியாம வந்தாலும் சரி, இங்க உங்களுக்கு தொழிலை கத்து கொடுத்துருவாங்க சார்.
நல்ல வாய்ப்பு வியாபாரிக்கு.
நல்ல வாய்ப்பு, இதை விட நல்ல வாய்ப்பு வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது.
ஏன்னா இப்போ பெண்கள்லாம் எப்படி நம்ம வீட்டில இருந்து வியாபாரம் பண்றது, எப்படி நம்ம சொந்த கால் நிற்கிறது யோசிப்பாங்க.
கண்டிப்பா சார், நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெஸ்டான வீடியோ தான். உங்க லைஃபே மாத்தக்கூடிய ஒரு வீடியோவா தான் இந்த வீடியோ இருக்கும் சார் உங்களுக்கு.
ஓகேம்மா, ஒரு 5000 முதல்ல போட்டால் எனக்கு 50,000 வரும்.
கண்டிப்பா சார், நீங்க ஒரு 5000 கையில எடுத்துட்டு வாங்க, 50,000 என்ன 1 லட்சம் வரைக்கும் நீங்க சம்பாதிக்கலாம்.
அந்த அளவுக்கு நல்ல ஒர்த்தான தொழில் ஜவுளி
ஆமா, ஒருத்தான தொழில். இங்க பாருங்க எவ்வளவு குவாலிட்டியான சாரி. இந்த ரேட்ல வெறும் 135 ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியான சாரி வேற எங்கேயுமே கிடைக்காது.
135.
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும் சார்.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார், அடுத்து பார்க்கலாம் சார். இங்க பாருங்க சார், அடுத்து இந்த காட்டன் சாரி தான். வெறும் 145 ரூபா மட்டும்தான்.
என்ன மேடம் சொல்றீங்க?
வெறும் 145 ரூபாய்க்கு இந்த மாதிரி காட்டன் சாரி வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓ, இதெல்லாம் தீபாவளி புது மாடலாக இருக்குங்க.
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும். ஆமா சார், தீபாவளிக்குனே வந்திருக்க புது நியூ மாடல் சார் இது எல்லாமே.
ஓ, காட்டன் சாரி.
இப்பதான் வந்து இறங்கி இருக்கு இந்த கலெக்ஷன் எல்லாமே. ஆமா சார், எல்லாருமே போட்டுட்டு போகலாம் சார்.
ஏமா இதெல்லாம் இந்த டீச்சரு, ஆபீஸ் ஸ்டாஃபு
இப்போ கட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெச்சரா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும் இந்த சாரி எல்லாமே.
அம்சமாக இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பா சார், இந்த சாரி எல்லாம் வந்து 4 4 பீஸா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் வந்து நீங்களே வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போகலாம் சார்.
ஓ, 4 4 பீஸா இருக்கும், செட்டாக இருக்குங்கிறீங்க.
ஆ
ஆனால் நம்ம கலந்து எடுத்துக்கலாம்.
ஆமா சார், நீங்க கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்க ஸ்டைலு கலெக்ஷன்ல எல்லாத்துலயும் பார்த்து எடுத்துக்கலாம்.
என்ன கட்டு போச்சுங்க?
ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கு சார்.
அந்த ஆப்ஷன் RD டெக்ஸில் இருக்கு.
இந்த ஆப்ஷன் வந்து RD டெக்ஸ்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இருக்காது சார்.
ஒன்று உடச்சு காட்டுறீங்களா?
ஆ கண்டிப்பா சார், எடுத்து காமிக்கிறேன் சார்.
ம்,
நீங்க பாருங்க சார், இந்த சாரி நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன்.
வெறும் 145 ரூபா. பரவாயில்லம்மா ரேட்டு.
வெறும் 145 ரூபாய்க்கு இந்த மாதிரி காட்டன் சாரி வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. இந்த சாரியை நீங்க தண்ணியில நனைச்சாலும் சாயம் போறாது, சுருங்காது.
ஓ, கேரண்டி.
தண்ணியில நனைச்ச உடனே சாஃப்டா மாறிடும் அந்த சாரி உங்களுக்கு.
துணி சாஃப்டாக இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பா இங்க பாருங்க சார், எவ்வளவு அழகா இருக்குன்னு சாரி.
அப்பா, வெறும் 145?
இந்த மாதிரி சாரி வேற எங்கேயுமே கிடைக்காது சார். நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்குமே.
தீபாவளி அதிரடி ஆஃபர்.
தீபாவளி அதிரடி ஆஃபர் சார். இந்த சாரி நீங்க எடுத்துட்டு போய் சப்போஸ் உங்களுக்கு சேல் ஆகல, 1-2 பீஸ் அப்படியே இருக்கு அப்படின்னாலும் நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும், வேற எந்த கடையிலையும் பண்ண முடியாது.
என்னம்மா சொல்றீங்க?
கண்டிப்பா சார், இந்த ஆஃபர் நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் இருக்கு.
ஓ, கஸ்டமர் ஒன்று ரெண்டு ஒரு மாத்திக்கலாம்.
கண்டிப்பா சார், உங்களுக்கு அங்க சேல் ஆகாம 1-2 பீஸ் இருக்கு அப்படின்னா இங்க வந்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பரவாயில்லையே. ஓகேம்மா, நான் கஸ்டமர் நம்பி வரலாம்.
கண்டிப்பா சார், நீங்க நம்பி வந்தீங்கன்னாவே போதுமானது.
வெற்றி நிச்சயம்.
வெற்றி உங்களுக்கு தான் சார்.
145 ரூபா. ஆமா,
இங்க ஆமா சார், 145 ரூபாய்க்கு பாருங்க சார், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த சாரி.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
நெக்ஸ்ட் மாடலுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா இது தீபாவளிக்கு வந்திருக்க நியூ கலெக்ஷன் சார், குஷ்பு காட்டன்.
ஓகேம்மா, குஷ்பு காட்டன் இப்போ ட்ரெண்டிங் மாடல்.
ஆமா சார், குஷ்பு காட்டன் வெறும் ட்ரெண்டிங் மாடல் சார். வெறும் 190 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க பாருங்க சார், இது பார்டரு அந்த பிளவுஸ் எல்லாமே பாருங்க, ஒர்க்கெல்லாம் எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்கன்னு.
இப்போ 190 தான்.
வெறும் 190 ரூபா தான் சார். இதுல வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கு உங்களுக்கு, ஒரு கலர் மட்டுமே இல்ல.
சாம்பிள் வைங்க.
சாம்பிள் பீஸ் எல்லாம் பாக்குறேன் சார்.
190 ரூபாய்க்கு பரவாயில்லம்மா ரேட்டு.
இங்க பாருங்க சார், கான்ட்ராஸ்டாவே உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்துடும் சார்.
ஓகேம்மா, கிராண்டாக இருக்கு பாருங்க. Trending model
Trending model sir. இப்போ இந்த சாரி தான் வந்து எல்லாருமே எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்களே. இதை நீங்க அள்ளிக்கிட்டு கண்டிப்பா சார், நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னாவே உடனே எல்லாமே சேல் ஆயிரும்.
கட்டுறாங்க, கொண்டு போனாலும் சீக்கிரம் விற்று போயிடும். ஆமாம்,
அடுத்த கலெக்ஷனுக்கு இங்க வந்து நிப்பீங்க மறுபடியும்.
அந்த மாதிரி.
ஆமா
சப்போஸ் நான் தூரமாக இருக்கேன், ஃபர்ஸ்ட் டைம் நேரில் வந்துட்டு ரெண்டாயிரம் ஆன்லைன் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா சார், நீங்க ஆன்லைன் பண்ணிக்கலாம். இங்க எல்லா ஆப்ஷனுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
ஃபர்ஸ்ட் நேரில் வந்து பார்த்துட்டு போகிறது பெஸ்ட்டு.
ஆமா, நீங்க நேர்ல வந்துட்டு ஒன்ஸ் பாத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு எல்லா நம்பிக்கையும் வந்துரும்.
கடையில் ஒரு நம்பிக்கை வந்துடும், நம்பிக்கை வந்துடும்.
கண்டிப்பா நம்பிக்கை வந்துரும் சார்.
அதுக்கு மேலே வீட்டோட புக் பண்ணிக்கலாம்.
ஆமா, அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்க வந்து புக் பண்ணி தான் வாங்குவீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து நீங்க கடையை பார்த்துட்டீங்கன்னாவே போதும், இந்த மாதிரி ஒரு குவாலிட்டி வந்து உங்களுக்கு வேற எங்கேயும் கிடைக்காது.
ஓகே.
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும் சார்.
இந்த குஷ்பு காட்டன் 190 ரூபா.
வெறும் 190 ரூபா தான் சார்.
பா, அட்டகாசமான model, trending model.
இது Trending model sir. இது இப்பதான் வைரலா போய்கிட்டு இருக்கு. இதை எடுத்து நீங்க கொண்டு போனீங்கன்னாவே போதும், கொண்டு போன அடுத்த செகண்ட் எல்லாமே உடனே சேல் ஆயிரும்.
படம் படம்னு விற்று போயிடும். ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா
அடுத்து பார்க்கலாம்
மேடம்? அடுத்த மாடலுங்க.
சார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சீரியல் சாரீஸ் தான் சார்.
வெறும் 200 ரூபா தான் சார்.
சீரியல் சாரி
இங்க பாருங்க எவ்வளவு அழகான குஞ்சம்லாம் கொடுத்துருக்காங்கன்னு.
நெக்ஸ்ட்டுங்க.
சார் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சீரியல் சாரி தான் சார்.
ஓ, சீரியல் சாரி இது.
ஆமா, நம்ம பாக்குற எல்லா சீரியல்ஸ்லயுமே இந்த மாதிரி சாரி தான் கட்டியிருக்காங்க.
ஓ,
பாத்தீங்களா? இங்க பாருங்க எவ்வளவு அழகான குஞ்சம்ஸ்லாம் வச்சிருக்காங்க.
ஜம்முன்னு இருக்குமா, புது மாடல்.
ஆமா சார், இது இப்போ வந்திருக்க நியூவான மாடல் தான். இந்த ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் சார். பாருங்க, முந்தி இது சார், இது பிளவுஸு.
ஓகே,
இங்க பாருங்க.
பார்டர் மேட்ச் வந்துருக்கு பாருங்க, கான்ட்ராஸ்டா.
ஆமா, பார்டருக்கு மேட்சாவே கான்ட்ராஸ்டாவே உங்களுக்கு பிளவுஸ் எல்லாமே கிடைச்சிரும் சார்.
ரேட்டு மேடம் இது
இது வெறும் 200 ரூபா தான் சார் இந்த சாரி.
என்னம்மா சொல்றீங்க?
வெறும் 200 ரூபா தான்.
போ,
சீரியல்ல கட்டியிருக்க மாதிரியே நீங்களும் கட்டிட்டு அழகா இருக்கலாம்.
நாமளும் சீரியலுக்கே மாறிடலாம்.
கண்டிப்பா நீங்க அதை கட்டினீங்கன்னாவே சீரியல் ஹீரோயின் ஃபீல் தான் உங்களுக்கும் வருமே.
வெறும் 200?
வெறும் 200 ரூபா தான் சார். இந்த மாதிரி சாரி வேற எங்க கிடைக்கும்?
அடேங்க அப்பா,
நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
ஈரோடு ஆர்டிஸ்ட் வரலாம்.
ஈரோடு ஆர்டிடெக்ஸ் வந்துட்டு அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போங்க.
சூப்பர் சூப்பருங்க.
அதுல வர கலெக்ஷன் எல்லாத்தையும் இப்ப காமிக்கிறேன் பாருங்க சார்.
சாம்பிள் காட்டு மேடம்.
இங்க பாருங்க சார் எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு.
200 ரூபா.
வெறும் 200 ரூபா தான்.
பா,
இங்க பாருங்க, மயில்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம ஈரோடு ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
கிராண்ட் மாடல். ஓகேம்மா. ஞாயிற்றுக்கிழமை கட்டுறீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே இருக்கும் சார் நம்ம கடை.
ஓகேம்மா. தீபாவளி சீசன் வேறு, வந்து அள்ளிட்டு போகலாம்.
கண்டிப்பா அள்ளிட்டு போகலாம் சார். நீங்க எப்ப வந்தாலும் இந்த கடை வந்து ஓப்பன்ல தான் இருக்கும்.
ஓகேம்மா. ஃபாரின் அனுப்புறீங்க? ஃபாரின் போகுது,
கண்டிப்பா சார், அங்கேயே அனுப்புவாங்க.
எல்லா பக்கம் அனுப்புறீங்க.
எல்லா பக்கமும் அனுப்புறோம்.
ஓகேம்மா. நெக்ஸ்ட் பார்க்கலாமா
பார்க்கலாம் சார், அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்
மேடம்? Next madam
sir. அடுத்து பாத்தீங்கன்னா இது மலபார் சில்க் சார்.
மலபார்.
ஆமா, இது வெறும் 220 ரூபா தான். வித்து குஞ்சத்தோட உங்களுக்கு வருது.
என்ன மேடம் சொல்றீங்க? 220?
வெறும் 220 ரூபா தான். பாருங்க எவ்வளவு சாஃப்ட் அண்ட் சில்கா இருக்குன்னு.
பா, நீங்க போடுற நகை இது ஒரே மாதிரி தங்க மாதிரி ஜொலிக்குது பாருங்க.
கண்டிப்பா சார், இதை நீங்க போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரிச் லுக் இதை வந்து எடுத்து கொடுக்கும் சார்.
நகையே தேவையில்லை.
நகையே தேவையில்லை, இந்த ஒரு சேரீயே போதும் உங்களை அம்புட்டு அழகா காமிக்கும் சார்.
ஒரு 500 வருங்களா?
இது வெறும் 220 ரூபா தான்.
வெறும் 220?
வெறும் 220 ரூபாய்க்கு எங்க வேற கிடைக்கும்? நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும்.
அள்ளிக்கிட்டு போகலாம் தீபாவளிக்கு.
இங்க வந்தீங்கன்னா அம்புட்டே அள்ளிக்கிட்டு போகலாம். 365 நாளுமே நம்ம கடை ஓப்பன்ல இருக்கும் சார். நீங்க எப்போ வந்தாலும் இங்க வந்து அள்ளிக்கிட்டு போகலாம்.
ஓகேம்மா. இதில் சாம்பிள் கொஞ்சம் காட்டுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா சார் காமிக்கிறேன் சார். இந்த ப்ளூ கலர் பாருங்க சார் எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. இந்த கலர் பாருங்க சார், எல்லாமே சார்.
ட்ரெண்டிங் மாடல், அது ஹார்டின் டிசைனு.
இங்க பாருங்க, ஃப்ளவர் டிசைன்ல இருக்குது, ஹார்ட் டிசைன்ல இருக்குது, எல்லா டிசைன்ஸ்லயுமே இங்க மட்டும்தான் சார் கிடைக்குது.
வியாபாரம் அள்ளிட்டு போகலாமா?
கண்டிப்பா சார், இங்க வந்தீங்கன்னா எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போகலாம். நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான்.
அது ஹோல்சேல் மில் விலைக்கே.
ஹோல்சேல் சூரத் மில்விலுக்கு இங்க வந்து அள்ளிக்கிட்டு போகலாம் சார். அம்புட்டையும் பாருங்க சார் எவ்வளவு.
ஈரோட்டில் ஒரு சூரத்
ஆமா சார், கண்டிப்பா ஈரோட்டில இது ஒரு சூரத்துன்னு தான் சொல்லலாம். அம்புட்டு சீப்பான விலைக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது சார்.
ஜவுளி கடல் தான். ஏமா
இது கடல் தான் கலெக்ஷன் இங்க மட்டும்தான் சார் கிடைக்குது. இங்க பாருங்க.
ஜவுளி கடல், ஈரோட்டில் ஒரு ஜவுளி கடல்
ஆமா சார், ஜவுளி கடல்னு தான் இதை சொல்லணும்.
நம்ம ஆர்டிடெக்ஸ்.
நம்ம ஆர்டிடெக்ஸ் தான். வெறும் 220 ரூபாய்க்கு இந்த மலபார் சில்க் வந்து உங்களுக்கு கிடைக்குது சார்.
ஓகே.
சார் இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே ரெகுலரா சேல் ஆகுற சாரியை தான் சார் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஓ, தீபாவளியில நார்மல் மாடல் பார்த்தோம்.
ஆமா சார், கண்டிப்பா. இப்போ ஆனா பார்க்க போறது எல்லாமே தீபாவளிக்காக சரவடியா இறங்கி இருக்க பாருங்க new collection saree sir.
Fancy சாரியா?
Fancy saree sir.
ஓ, ஸ்டார்டிங் 250 ரூபா.
வெறும் 250 ரூபா மட்டும்தான். இந்த வெறும் 250 ரூபா தான். இந்த சாரியோட பாருங்க வித் ஆரி ஒர்க் பிளவுஸும் கொடுக்குறாங்க சார்.
என்னம்மா சொல்றீங்க?
பாருங்க சார் எவ்வளவு கியூட்டான ஆரி ஒர்க் பிளவுஸ் சார்.
பா,
வெறும் நீங்க ஆரி ஒர்க் வெளியில போட்டாவே 200 ரூபா 300 ரூபான்னு ஆகும் சார். ஆனா இது ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 250 ரூபாய்க்கு இங்க நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் சார் கிடைக்கும்.
ஆமா, கொண்டு போனால் 600 700 இது பண்ணலாமா? ஃபேன்சி
கண்டிப்பா சார், நீங்க அவ்வளவுக்கு சேல் பண்ணலாம். அதில் ஒரிஜினல் ரேட்னே சொல்லுவாங்க. இதுல கலெக்ஷனை பாருங்க சார், எவ்வளவு அழகான கலெக்ஷன்லாம் இருக்குன்னு.
இப்போ அள்ளுது போங்க, ட்ரெண்டிங் மாடலு
இங்க பாருங்க, ட்ரெண்டிங் மாடல் சார். இதுதான் சார் இப்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. வெறும் 250 ரூபா தான் சார். பாருங்க சார், எவ்வளவு கலர்ஸ் இருக்கு. கிரீன் எல்லா கலருமே இங்க அவைலபிள் இருக்கு சார்.
இருக்கு. ஓகேம்மா,
உங்களுக்கு பிடிச்ச கலரை வந்து நீங்க இங்க அள்ளிக்கிட்டு போகலாம் சார்.
நம்பி வரலாம் RDX.
நம்பி வரலாம். நம்பி வந்து நீங்க அப்படியே கடல் போல எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போகலாம் சார்.
ஓகேம்மா, ஏன்னா தீபாவளி நிறைய ஃபேன்சி தான் கேட்பாங்க.
ட்ரெண்டிங் மாடல் சார். இந்த சாரி தான் இப்ப ட்ரெண்டிங். ஆமா சார், இப்ப இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் ஃபேன்சி ஐட்டம் தான் விரும்பி பாக்குறாங்க.
அதனால கொண்டு போய் வியாபாரிங்க வச்சாலுமே உடனே ஓடி போயிடும்.
உடனே நீங்க இங்க வச்ச உடனே போயிடும் சார். நீங்க அடுத்து இங்க வந்து மறுபடியும் நிப்பீங்க. அடுத்த கலெக்ஷனை பார்க்கும்போது
சரிம்மா, நம்மகிட்ட எல்லா ஏரியா கஸ்டமர் வராங்களா? மதுரை, திண்டுக்கல், தேனி எல்லா பக்கம் வராங்களா?
எல்லா பக்கத்துல இருந்து இங்க வராங்க சார்.
காரணம் ஆல் ஓவர் இந்தியாவும் போகுது.
ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துக்குமே இங்க இருந்து தான் சார் போய்கிட்டு இருக்கு. நம்ம RD டெக்ஸ்ல இருந்து தான் சார் போய்கிட்டு இருக்கு சார்.
ஏன்னா காரணம் ரேட்டு கம்மியாக இருக்குல்ல.
இதுதான் சார் இங்க வந்து சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது. குவாலிட்டி அதுக்கேத்த மாதிரி சார்.
ஒரு ரேட்டோட குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
குவாலிட்டி அதுக்கு மேல குவாலிட்டி வந்து 100% வரைக்கும் இங்க குவாலிட்டி சார்.
வெறும் 250.
வெறும் 250 ரூபாய்க்கு இவ்வளவு குவாலிட்டியான சாரி வந்து வேற எங்கேயும் கிடைக்காது சார்.
போ.
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் சார் கிடைக்கும்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
போகலாம் சார். அண்ணா அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் சாரி தானே. இது எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க?
அம்மா ஒரு 800 900 வருங்களா?
அண்ணா அவ்வளோதானே இல்லவே இல்லைண்ணா. வெறும் 280 ரூபாய்க்கு இந்த ஸ்டோன் ஒர்க் சாரி உங்களுக்கு கிடைக்குதுண்ணா.
வெறும் 280யா?
வெறும் 280 தான். இந்த மாதிரி கலெக்ஷன் வேற எங்கேயுமே இல்லைண்ணா.
போ, ஜொலிக்குது போங்க.
பாருங்க, தீபாவளிக்குனே ஸ்பெஷலா இறங்குனா நியூ கலெக்ஷன் தான்.
அப்படி வைரக்கல்லு மாதிரி
வைர கல்லு மாதிரி இருக்குண்ணா. இதுல வந்து ஒரு கலர் மட்டும் இல்லைண்ணா. இதுல பாருங்க ஏகப்பட்ட கலர், லைட் ஹெவி எல்லா கலர்லயுமே இருக்குண்ணா. நீங்க கருப்பா இருந்தாலும் சரி வெள்ளையா இருந்தாலும் சரி எல்லாரும் கட்டினாலுமே இந்த சாரி வந்து செம்மையா சூட் ஆகும்ண்ணா.
இந்த தீபாவளி ட்ரெண்டிங் அதெல்லாம்.
எல்லாமே தீபாவளி ட்ரெண்டிங் சார்.
போ, ஜொலிக்குது போங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எங்கேயும் கிடைக்காதுங்கிறீங்க.
ஜொலிக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கட்டலாம். பாட்டிங்க கூட பியூட்டி ஆகும் இந்த சாரியை கட்டினா.
என்னம்மா சொல்றீங்க?
கண்டிப்பா அவ்வளவு அழகான ஒர்க் உள்ள சாரி இதெல்லாம்.
பாட்டியோட பியூட்டி ஆக்கிடலாம் நம்ம RD வந்தா.
கண்டிப்பா அந்த சாரியை கட்டி கூட்டிடுவாங்க. கண்டிப்பா நம்ம RD வந்தாவே போதுமானது.
வெறும் 280?
எல்லாருமே பியூட்டி ஆகி தான் போவீங்க.
பா சூப்பர். வெறும் 280.
வெறும் 280 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலர்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ல வேற எங்கே கிடைக்கும்? நீங்களே பாருங்க.
நம்ம ஈரோடு RD தான்.
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேம்மா, கடையும் பாருங்க மெயின்ல இருக்குது ஈரோடு ஈஸ்வரன் கோயில்ட்டியே.
ஆமா, நம்ம ஈரோடு ஈஸ்வரன் கோயிலே இருக்குது. மெயினா பிரம்மாண்டமா இந்த கடையை வந்து அமைச்சிருக்காங்க. கடல் போல இருக்குது. வருஷத்துல 365 நாள் இந்த கடை ஓப்பன்ல தான் இருக்கும்.
ஓகேம்மா, எங்கேயுமே அலைய வேண்டாம்.
நீங்க எப்ப வேணாலும் வந்து கேட்டாலும் இந்த கலெக்ஷன் வந்து உங்கள்கிட்ட இருக்கும்.
ஈரோடு வந்துட்டு ஒரு ஃபோன் பண்ணா போதும்,
ஈரோடு வந்து ஒரு கால் பண்ணுங்க, உங்களுக்கு டைரக்டா அவங்க வந்து சொல்லுவாங்க.
அவங்க ஸ்டாஃபே வந்துருவாங்க.
ஸ்டாஃபே வந்து உங்களை விசிட் பண்ணி கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஓகேம்மா, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
வேற எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. ஹெவி குவாலிட்டியானது, எல்லாமே குவாலிட்டியானது, எல்லாமே குவாலிட்டி.
இதெல்லாம் நான் குவாலிட்டி மில் ஐட்டம் தான். ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா
அடுத்து பார்க்கலாம்
மேடம்? நெக்ஸ்ட்டுங்க.
சார். அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா பிளைன் சேர்ல டிஜிட்டல் பிரிண்ட் உள்ள பிளவுஸ் தானா. இந்த சாரி வேற புது மாடல் தீபாவளி கலெக்ஷனுக்காகவே நியூவா இறக்கி இருக்கும் இந்த கலரை, இந்த ஸ்டைல.
ஓகேம்மா, புது மாடலு. ஓ சூப்பர்மா, ப்ளவுஸும் தனியாக வந்துடுது.
பிளவுஸும் தனியா டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது. இந்த மாதிரி கலெக்ஷன் தான் இப்ப நியூவா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கு.
அதாவது பிளைன் சேரீக்கு டிஜிட்டல் பிளவுஸு. ஓ அப்படியே அப்போ இது ஒரு மாடல் வந்துருச்சு பாருங்க,
ஆமா கண்டிப்பா. ஆமா, இது ஒரு நியூ மாடல். இந்த தான் கட்டிட்டு போனீங்கன்னாவே எல்லாருமே உங்களை தான் பார்ப்பாங்க.
அந்த மாதிரி கலெக்ஷன்.
அந்த மாதிரி கலெக்ஷன். இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், இதெல்லாம் ஒரு ஸ்டோரூம் ரேட்ல பார்த்தீங்கன்னா 1000 ரூபா சொல்லுவாங்க. ஏன்னா பிளவுஸ்க்கே காசு இதெல்லாம்.
அவ்வளவு ரேட்லாம் இல்ல. நம்ம ஆர்டிடெக்ஸுக்கு வாங்க, வெறும் 280 ரூபாய்க்கு அள்ளிக்கிட்டு போங்க.
இது 280?
வெறும் 280 ரூபா தான், வேற எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி ரேட்டானது.
பா, மில் விலைக்கே.
மில் விலைக்கே, சூரத் மில் விலைக்கே இங்க கிடைக்குது. இதுல பாருங்க எவ்வளவு கலர் கலெக்ஷன் இருக்குன்னு பாருங்க.
ஓகேம்மா, சூப்பர்மா.
ப்ளூ கலர்ல இருக்கு, அடுத்து எல்லோ கலர்ல கொடுக்குறாங்க.
பா, கிராண்டாக இருக்கு.
இதுல வந்து ஒரு கலர் ரெண்டு கலர் இல்ல, ஏகப்பட்ட கலர் இருக்கு.
சும்மா சாம்பிளுக்கு ஒரு கட்டு.
உங்களுக்கு சாம்பிளுக்கு ஒரு கட்டு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, அள்ளிக்கலாம்.
கருப்பு வெள்ளை எல்லாருமே கட்டலாம், அவ்வளவு அட்ராக்டிவா இருக்கும்.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புமா.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பு. இந்த மாதிரி அள்ளிக்கிட்டு போனீங்கன்னா ஒரு நொடியில எல்லாமே காலியாகும். இங்க அடுத்த செகண்ட் வந்து இங்க நிப்பீங்க, மறுபடியும் கலெக்ஷன் கொடுங்க அப்படின்னு.
படப்படன்னு வித்து போயிடும். நம்ம ஆர்டி டெக்ஸுக்கு கைராசியான கடைங்கிறீங்க.
ஆமா, ஆர்டிடெக்ஸ் கடை மாதிரி எங்கேயுமே கைராசியான கடை கிடையாது.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா மேடம்?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வெயிட்லெஸ் சிப்பான் சாரியோட வித் கட் ஒர்க் பார்டரோட வித் சீக்வன்ஸ் பிளவுஸோடவே இந்த சாரி வந்து கிடைக்குதுண்ணா.
ஓ, ப்ளவுஸ் காட்டுங்க மேடம், அப்படியே பார்க்கலாம்.
சார் இங்க பாருங்க, பிளவுஸ் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு இந்த பிளவுஸ்.
இப்போ அட்டகாசம் மேடம்.
வெறும் 330 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் நமக்கு கிடைக்குது. இது இந்த ஒரு கலர் மட்டும் இல்ல, இதுல 15 வரைக்கான கலர்ஸ் வந்து கிடைக்குது.
வெறும் 315 வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் இருக்கு.
ஆமா, 15 வெரைட்டியான கலர்ஸ் வந்து நமக்கிட்ட தான் கிடைக்குது.
330ஆ?
வெறும் 330 ரூபா தான். இது இன்ஸ்டாகிராம்ல இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கா collection.
பா, Insta trending madam.
Insta trending இப்ப இதுதான்.
Okay madam,
இந்த சாரி வந்து 600 700ன்னு சொல்லி வித்துக்கிட்டு இருக்காங்க ஆன்லைன்ல. இங்க வெறும், ஆமா நானும் இன்ஸ்டால தான் இருக்கிறேன்.
ஏன்னா நீங்களும் இன்ஸ்டால் தான் இருக்கிறீங்க.
ஆனா வந்து நான் ஹோல்சேல்ல இங்க வந்து தான் வாங்குவேனே.
ஓகே மேடம்,
நம்ம ஆர்டிடெக்ஸ்ல வந்து தான் இந்த சாரி எல்லாம் வாங்குறது.
உங்க ஓகே, நீங்கள் இதை கட்டி கூட நீங்கள் இன்ஸ்டா பண்ணுறீங்க.
வெறும் 330 ரூபாய்க்கு எனக்கு கொடுக்குறாங்க. ஆமா, இதை கட்டி நான் இன்ஸ்டா ரீல்ஸ் எல்லாம் பண்ணிருக்கேன். இதை வெறும் 330 ரூபாய்க்கு ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு பாருங்க.
ஓகேம்மா, வெறும் 330. போ, ஹோல்சேல் பிரைஸ்மா.
இங்க பாருங்க, ஒரு கலரா ரெண்டு கலரா எவ்வளவு கலர் இருக்கு, எவ்வளவு இந்த ரேட்ல உங்களுக்கு வேற யார் கொடுப்பாங்க? நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்குமே.
வானத்தில் நட்சத்திரம் கூட எண்ணிடலாம்.
கண்டிப்பா ஆணத்துல நட்சத்திரத்தை கூட எண்ணிடலாம். இங்க இருக்க கலெக்ஷனை எண்றது ரொம்ப கஷ்டம்.
நம்ம RD TEX collection.
ஆமா, நம்ம ஆர்டிடெக்ஸ் கலெக்ஷனை எண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
போ, அந்த அளவுக்கு காசு வந்துட்டே இருக்க முடியலையும்.
ஆமா, ஒரு நாளைக்கு எவ்வளவு கலெக்ஷன் வருதுன்னு இங்க இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஏன்னா வரது எல்லாத்தையும் அம்பிட்டு அள்ளிக்கிட்டு போயிடுறாங்க. அடுத்தடுத்து ரொட்டேட் ரொட்டேட்டா வந்துகிட்டே இருக்குது இங்க கலெக்ஷன் எல்லாமே.
ஓகேம்மா, 330.
வெறும் 330 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சாரி வேற எங்க கிடைக்கும்? நம்ம ஆர்டிடெக்ஸ்ல மட்டும்தான் சார் கிடைக்கும்.
ஓகேம்மா, ஆனால் வியாபாரம் நம்பி வரலாம். ஆமா,
நம்பி வந்து அள்ளிக்கிட்டு அம்புட்டையும் போங்க.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா தீபாவளிக்காகவே நியூ கலெக்ஷனா இறக்கி இருக்க இந்த சாரி தானா.
சூப்பராக இருக்குமா,
இந்த சாரியில பாருங்க, பார்டர்லயே லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் சாரி ஃபுல்லாவே ஒர்க், ஸ்டோன் ஒர்க் தான் பண்ணிருக்காங்க.
அட்டகாசமான மாடலுங்க.
அட்டகாசமான மாடல். பிளவுஸ்ல பாருங்க, ஆரி ஒர்க் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க.
அப்பா, 6 ப்ளவுஸுமே வந்துருதா?
ஆமா, இதோட பிளவுஸும் சேர்த்து வருது.
அடேங்க அப்பா.
இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏம்மா, இதெல்லாம் 800 ரூபா 900 வருமா கட்டாயமா?
அவ்வளவுதெல்லாம் இல்லவே இல்லை. வெறும் 330 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க நம்ம ஆர்டிடெக்ஸ்ல.
இப்போ வெறும் 330ஆ?
வெறும் 330 ரூபா தான். வந்தீங்கன்னா அம்புட்டே வேற எங்கேயும் கிடைக்காது.
ஏம்மா, இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடைக்காதுமா.
இங்க மட்டும் தான் இந்த ரேட்ல கிடைக்கும். மத்த எல்லா இடத்துலயுமே அதிகமான ரேட்ல தான் விற்கிறாங்க.
ஹோல்சேலுக்கே ஹோல்சேல்.
ஹோல்சேல் ரேட்லயே இதுதான் சீப் அண்ட் பெஸ்டான ரேட்டு.
ஓகேம்மா, 330 ரூபா.
வெறும் 330 ரூபாய்க்கு இந்த ஒரு கலர் மட்டும் கிடைக்காதுன்னா இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு பாருங்க. ரெட் கலர்ல இருக்கு, கிரீன் கலர்ல இருக்கு, பிங்க் கலர்ல இருக்கு.
பா, கிராண்டா இருக்குமா? பா, செம அட்டகாசமான மாடல்.
ஒவ்வொரு கலருமே உங்களுக்கு ஒவ்வொரு லுக்கை எடுத்து கொடுக்கும்.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாமா?
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். நீங்க இதுதான் எடுத்துட்டு போகணும்னு யாரும் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டாங்க. வந்து உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை அள்ளிக்கிட்டு போங்க அம்புட்டையும்.
ஓகேம்மா, அவங்க கடையாட்ட ஓகேம்மா, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அம்புட்டையும். அடுத்த கலெக்ஷனை பார்க்கலாம். ஜார்ஜெட் மெட்டீரியல் தான்.
ஓகேம்மா,
வித் டிஜிட்டல் டிசைன் பிளவுஸோடவே இது நமக்கு கிடைக்கிது.
புது மாடலு.
புது மாடல், தீபாவளிக்காகவே ஸ்பெஷலா இறக்கிருக்கும் அந்த மாடலை. இது எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஓகேம்மா, ரேட்டுங்க? அம்மா இது ஒரு 800 900 இருக்குமா?
ஸோ அவ்வளோதான் இல்லவே இல்லை. வெறும் 350 ரூபாய்க்கு இந்த அழகான டிசைன் saree உங்களுக்கு கிடைக்குது.
வெறும் 350.
350 தான் ஃபேன்சி saree.
போ, வீடு சொல்ற ரேட்டு கரெக்டாக இருக்கும்லம்மா?
கண்டிப்பா வீடியோல என்ன சொல்ற ரேட்டோ அந்த ரேட்டுக்கு இங்க வந்து கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க.
வீடு என்ன சொல்கிறோம் அதே ரேட்டு இருக்கும். ஆர்டிடெக்ஸா பேச்சு கரெக்டாக இருக்கும்.
ஆர்டிடெக்ஸ்னா பேச்சு தான் அங்க.
அப்புறம்
ஒவ்வொரு கலெக்ஷனா பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
350 ரூபா கொண்டு போனால் அப்படியே டபுள் 700 விற்கலாம்.
வெறும் 350 ரூபாய்க்கு எல்லா கலர்ஸுமே 700 ரூபாய்க்கு நீங்க கண்டிப்பா விற்கலாம், தாராளமா விற்கலாம்.
சூப்பர்மா.
இது அதிக ரேட்டுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
Okay, next.
அவ்வளவு அழகான கலெக்ஷன்.
Okay okay ma'am, இது ஒரு 600 ரூபா இருக்குங்களா?
அடுத்த வீடியோ கலெக்ஷன் பார்க்கலாம் நினைக்கிறீங்க. அவ்வளவுதானே? இல்லவே இல்லைன்னா வெறும் 275 ரூபாய்க்கு உங்களுக்கு எல்லா கலர்ஸ் கலெக்ஷன்லயுமே இருக்குதுண்ணா.
பா, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கா?
இங்க பாருங்க, நான் கலர் கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்க.
பா, அப்படியே வானவில் மாதிரி எல்லா கலரும்.
இங்க பாருங்க, எல்லா கலருமே இருக்குதுண்ணா.
275.
எல்லாருக்குமே எல்லா விதமான ஆளுகளுக்குமே இது சூட் ஆகும்ண்ணா. நீங்க சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே இதை கட்டலாம்.
சூப்பர்மா, நல்ல ரேட்டுக்கு வித்து போடலாமா?
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். எல்லாருக்குமே இது வந்து அவ்வளவு சூப்பரா இருக்குமே.
ஏம்மா 500 ரூபாய்க்கு தவிர என்னமா கெட்டு போச்சு? அருமையாக லாபமே.
கண்டிப்பா 500 ரூபாய்க்கு நீங்க விற்கலாம்.
ஓகே, நல்ல லாபம் இருக்கு.
எல்லாத்துலயுமே லாபம் இருக்குண்ணா உங்களுக்கு.
ஆனால் ஜவுளி நட்டம் வராது என்னைக்கு. ஏமா
நட்டமே வராதுண்ணா. அப்படி 1-2 பீஸ் உங்களுக்கு மிச்சம் இருந்துச்சுனாலும் இங்க வந்து நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்ண்ணா.
நம்பி வரலாம்.
நம்பி வரலாம், அள்ளிக்கிட்டு போகலாம் அம்புட்டையும் நம்ம ஆர்டிடெக்ஸ்ல.
ஓகே ஒரு மேடம், அடுத்த மாடல் மேடம்.
அண்ணா அடுத்து பாத்தீங்கன்னா சாட்டின் கிளாத்லேயே வித் பிளைன் சாரியோட வந்திருக்குண்ணா. வித் குஞ்சத்தோடவும் இருக்கு பாருங்க.
நியூ மாடலாமா?
நியூ மாடலு பிளவுஸ் பாருங்க, நெட்லயே வந்து ஆரி ஒர்க் கொடுத்துருக்காங்க.
பா, நல்லா வேட்டையன் மூவியில் வர மாதிரி அழகா இருக்குமா?
கண்டிப்பா இது இன்ஸ்டாகிராம்ல இப்ப ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்க ஸ்டைல்னா இது ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு.
இப்போ இதான் ட்ரெண்டா?
இந்த மாதிரி பிளவுஸ் வந்து இப்ப எல்லாருமே போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ட்ரெண்டிங் சரி பார்க்கணும்னா ஆர்டி வரலாம்.
ஆடி வரலாம் கண்டிப்பா. ஆடி கலெக்ஷனுக்கு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு கலர் ரெண்டு கலரா ஏகப்பட்ட கலர் இருக்கு. அள்ளி இந்த சாரி வெறும் 400 ரூபா தானா?
எவ்வளோ ரேட்டுமா? வெறும் 400 ரூபா, 400.
வெறும் 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு சாட்டின் கிளாத் சாரி வேற எங்கேயுமே கிடைக்காது.
பா, பொட்டி கலெக்ஷன்.
எல்லா கலர்லயுமே இருக்கு. சாரியை பொறுத்த வரைக்கும் அழிய போற சாரி கிடையாதுன்னா இது என்னைக்குமே நமக்கு விற்க போறதுதான்.
ஓ, இன்னும் நாளை நட்ட வராது என்னைக்கும்
என்னைக்குமே நட்டம் வராது உங்களுக்கு. நீ அடுத்த லெவலுக்கு முன்னேறணுமா, அடுத்து நீங்க வந்து வர வேண்டியது ஆர்டிடெக்ஸுக்கு மட்டும்தான்.
அள்ளிக்கிட்டு போகலாம்.
வந்தீங்கன்னா இங்க அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போகலாம்.
இப்போ அது ஹோல்சேல் ப்ரைஸ் ஏமா?
ஹோல்சேல் பிரைஸ்ல வெறும் 400 ரூபாய்க்கு கிடைக்குது. வெளியிலலாம் 800 ரூபா 900ன்னு வித்துக்கிட்டு இருக்காங்க. இங்க வெறும் 400 ரூபாய்க்கு இவ்வளவு அழகான ஒரு சாட்டின் கிளாத் சாரி கிடைக்குதுண்ணா.
வியாபாரத்தில் ஜெயிக்கணுமா ஆர்டி தான்.
வியாபாரத்துல ஜெயிக்கணும் அப்படின்னாவே நீங்க ஆர்டிடெக்ஸுக்கு வந்தாவே போதுமானது.
ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட் சில்க் சாரி தான். இது சாஃப்ட் சில்க்லயே செமி சாஃப்ட் சில்க்கு.
சூப்பர்மா,
இது வெறும் 450 ரூபா தானா.
கிராண்டான மாடல். 450 தானா?
450 ரூபா. இதோட ஒரிஜினல் குவாலிட்டிஸா இது வேணும்னா இங்க பாருங்க இருக்க கலெக்ஷன் வெறும் 480 ரூபா தான்.
480.
வெறும் 480 தான். இதுல கலர்ஸ் வந்து பாருங்க எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு அள்ளி போடலாம் சொன்னா.
இப்போ அப்படியே அள்ளி போடலாமா?
இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
இப்போ கிராண்டான மாடல்.
கிராண்டான மாடல். தீபாவளிக்காகவே நியூவா இறக்கிருக்கோம் இந்த மாடலை. மார்க்கெட்லயே 550 ரூபாய்க்கு இந்த சாரியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆடிடெக்ஸ்ல நான் ஓனாவே மேனுஃபேக்சரிங் பண்றதுனால தான் 450 ரூபாய்க்கு இந்த சாரி உங்களுக்கு கிடைக்குது.
இப்போ ஆஃபர் ப்ரைஸ்
ஆஃபர் பிரைஸ் இங்க மாதிரி ஆஃபர் வேற எங்கேயும் கிடையாதுன்னா நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தான் அந்த ஆஃபர் பிரைஸ் எல்லாம் கிடைக்குமே.
வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் அள்ளிக்கலாம்.
வந்தீங்கன்னாவே எல்லா கலர்ஸ் எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. இங்க பாருங்க, நான் இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க.
ஓகேம்மா
ஒவ்வொரு கலருமே ஒவ்வொரு விதமான லுக்கை உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்.
ஓகேம்மா
சிறியவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கலக்கிதான் வந்து அசத்தலாம்.
ஓகேம்மா.
பாருங்க, மயில் கலர்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து போகலாம். ஏன்னா ஃபுல்லாவே ஒர்க் சாரி தானே. அந்த ஒர்க் சாரியில பாருங்க, stone work, heavy work, embroidering எல்லாமே இதுல கொடுத்துருக்காங்கண்ணா.
தீபாவளி புது மாடலு.
தீபாவளிக்கு புது மாடலாவும் இருக்குன்னா இந்த சாரி நாங்க ஆல்ரெடி 850 900 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா இப்போ தீபாவளி ஆஃபரா வெறும் 550 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா.
வா, என்னம்மா சொல்றீங்க?
அதிரடி ஆஃபர்னா தீபாவளி ஆஃபர்னா இது சரவடி ஆஃபர் வெறும் 550 ரூபாய்க்கு நம்ம RD டெக்ஸ்ல மட்டும் தானே கிடைக்கும் இந்த சாரி.
சரவெடி ஆஃபர். ஓ,
இப்போதைக்கு வேற எங்கேயும் கிடைக்காதுன்னா தீபாவளி ஆஃபர்னா மறக்காம வந்து அள்ளிக்கிட்டு போங்க.
எங்கும் கிடைக்காது.
அம்பிட்டையும்
அப்படியே லாரி கூட பத்தாது போங்க, அள்ளிட்டு போலாம்.
பத்தாது பத்தாதுன்னா இங்க கடல் போல அம்புடு சாரி இருக்குன்னா அடுத்த கலர் இருக்குண்ணா. இங்க பாருங்கண்ணா எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு பாருங்கண்ணா. பாருங்கண்ணா, ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஏகப்பட்ட கலர் இருக்குது. இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போங்கண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா டிஷ்யூலே குபேரப்பட்டு சாரியை தானே பார்க்க போறோம். இந்த சாரியில பாருங்க எவ்வளவு பார்டர் பிக்கா கொடுத்துருக்காங்க.
பா,
அது இல்லாம இதுல பாருங்க வாத்து டிசைன், மயில் டிசைன் சொல்லி ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல இந்த சாரி இருக்குண்ணா.
ஓ, வாத்துப்படி எல்லாம் வந்துருச்சு அப்ப குபேரப்பட்டில்.
ஆமா ஆமா சார்ண்ணா, குபேரப்பட்டுல இருந்து வந்து வந்திருக்கு. இந்த சாரி 600 ரூபாய்க்கு தீபாவளி ஆஃபரா அதிரடி ஆஃபரா கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா வெறும் 600 ரூபாய்க்கு இந்த குபேரப்பட்டு சாரி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா.
வெறும் 600? ஓ, கடல் மாதிரி கலெக்ஷன்.
இந்த சேரீ கட்டினீங்கன்னாவே வெறும் சாஃப்டா இருக்கும்னா உடம்போட உடம்பா ஒட்டி இருக்கும். அம்புட்டு அழகா மெனு மெனுன்னு இருக்கும்னா நீங்க கட்டிட்டு போனீங்கன்னாவே அவ்வளவு அழகா இருக்கும்.
அப்படி நெகு நெகுன்னு இருக்குங்கிறீங்க.
இந்த அதிரடி ஆஃபர் தேவையே இல்லைண்ணா.
தங்க நகையே தேவையில்லை,
இந்த அதிரடி ஆஃபர் சாரி வந்து வேற எங்கேயும் கிடைக்காது. நம்ம வந்து RD டெக்ஸ்ல மட்டும் தானே கிடைக்கும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் கலெக்ஷனை பாருங்க நான் எவ்வளவு அழகா இருக்குன்னு.
ஏகப்பட்ட கலர் கலெக்ஷன், அள்ளிக்கலாம்.
ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஏகப்பட்ட கலர்ஸ் ஐட்டம் இருக்கு. உங்களுக்கு தேவையானதை வந்து இங்க செலக்ட் பண்ணி அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
ஓகேம்மா.
அடுத்து பாத்தீங்கன்னா அழகிய பனாரஸ் பட்டு சாரியை தானே பார்க்க போறோம். இங்க பாருங்க, இந்த சாரியை ஓபன் பண்ணி திறக்கணும்னே தேவையில்லை.
ஓ,
இந்த வந்து ஒரு செட்டா 8 சாரி வந்துடும்னா 8 சாரியோட இமேஜ் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும்.
அப்படியே ரயில் பெட்டி மாதிரி
இந்த சாரி ஆமா, இந்த சாரி வந்து சிங்கிளா கிடைக்காதுன்னா மொத்தமா தான் எடுக்கும்.
கட்டு கட்டா.
இந்த சாரியை மொத்தமா எடுக்கும் போது உங்களுக்கு கியூட்டான குட்டியான ஒரு மொபைல் போனும் ஃப்ரீயா கிடைக்குதுண்ணா.
என்னம்மா சொல்றீங்க? தீபாவளி ஆஃபரா?
தீபாவளி அதிரடி ஆஃபர்னா இந்த ஆஃபர் வேற எங்க செல்லு இலவசம்னா வேற எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது.
சேலை எடுத்தா செல்லு இலவசமா?
நம்ம RD டெக்ஸ்ல மட்டும்தானே இந்த ஆஃபர்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
அதாவது 5000 10,000 பில் தேவையில்லை, இந்த ஒரு பாக்ஸ்.
இந்த ஒரு பாக்ஸ் இந்த 8 சாரி நீங்க எடுங்கன்னா அழகான ஒரு குட்டி போனை எடுத்துட்டு வீட்டுக்கு போங்கண்ணா. ஒரு 8 சாரி எடுத்தாலும் நீங்க ஒவ்வொரு மொபைல் போனையும் எடுத்துட்டு போகலாம்ண்ணா வீட்டுக்கு.
போ, அதாவது இந்த மாதிரி ஒரு பேக்கு.
இந்த மாதிரி ஒரு பேக்குண்ணா, இந்த மாதிரி பேக்கை அழகா நீங்க எடுத்துட்டு போகலாம்ண்ணா.
சூப்பர்மா. இந்த ஆஃபர் யாருமா கொடுத்துரு? எங்கேயும் இல்லாமா?
வேற எங்கேயுமே கிடையாதுன்னா நம்ம RD டெக்ஸ்ல மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே,
ஈரோடு மார்க்கெட்ல வேற எங்கேயுமே இந்த ஆஃபர் கிடையாதுன்னா தீபாவளி அதிரடி ஆஃபரா இந்த ஆஃபரை நான் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அள்ளிக்கலாம்.
ஆமா, அள்ளிக்கிட்டு போகலாம்ண்ணா. இங்க வந்து பனாரஸ் பட்டு சாரி வேற எங்கேயுமே இவ்வளவு குவாலிட்டியா இவ்வளவு சீப்பான பெஸ்ட் ரேட்ல கிடைக்காதுண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து போகலாம். பனாரஸ் சாரிக்கு இங்க பாருங்க அழகான நெக்லஸ் செட்டோட கொடுத்துருக்காங்க.
அதாவது மொபைல் போன் அந்த ஒரு ஆஃபர், இது ஒரு ஆஃபர்.
ஆமா, மொபைல் போன் உங்களுக்கு வேணாம் இல்ல எனக்கு வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு நெக்லஸ் செட்டை எடுத்துட்டு போலாம்ண்ணா.
நெக்லஸ் தீபாவளிக்கு நகை எடுத்த மாதிரி இருக்கும்,
ஆமா, நகை எடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செட் எடுத்துருக்கு.
சேலை எடுத்த மாதிரி இருக்கும்.
இங்க பாருங்க, நான் ஒவ்வொரு சாரிக்குமே இந்த மாதிரி நெக்லஸ் செட்டு அழகா உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஓ, அட்டகாசம்மா,
எல்லாமே சாரிக்கு மேட்சாவும் இருக்கும். நீங்க போட்டுட்டு போகும்போது உங்களுக்கு லுக்கு அவ்வளவு அழகா எடுத்து கொடுக்கும்ண்ணா.
ஜொலிக்குமா சேலை.
இந்த ஆஃபர் நம்ம வெறும் RD டெக்ஸ்ல மட்டும் தானே கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காதுன்னா ரேட் எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
மாதிரி நெக்லஸோட ஒரு 2000 வருமா?
ஐயோ அண்ணா, வெறும் 600 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
ஓ, 600 ஸ்டார்ட்டு.
ஆமாண்ணா.
ஓகேம்மா, நெக்ஸ்ட் போகலாமா?
ம்,
ஓகே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்காமா?
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குண்ணா. இந்த மாதிரி ஃபேன்சி பாக்ஸ் ஐட்டம்லாம் நிறைய வந்திருக்கு. நம்ம RD TEX வந்து அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டிங் மாடல்.
ட்ரெண்டிங் மாடல் நான் ட்ரெண்டிங்காக இப்போ போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் அம்புட்டையும் அள்ளிக்கிட்டு போங்கண்ணா.
ஓகே, காட்டுறது சும்மா சாம்பிள் தாம்மா.
ஆமாண்ணா, இப்போ காட்டினது எல்லாமே வெறும் சாம்பிள்ஸ். அதுவும் saree மட்டும் தானே காமிச்சிருக்கோம். நிறைய கலெக்ஷன் இருக்கு. லேடிஸ்க்கு தேவையான நைட்டிஸ், லெஹங்கா, குர்த்தி, டாப்பு, சால் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம், பிளவுஸ் எல்லாமே இருக்குதுண்ணா. அதெல்லாம் காமிக்கிறதுக்கு டைம் இல்லை, கஸ்டமர் வேற அடிக்கடி வந்துகிட்டு இருக்காங்க.
அதான்
ஸோ நீங்க நேரா வாங்க, அம்புட்டு கலெக்ஷனையும் பார்த்துட்டு அள்ளிக்கிட்டு போகலாம்ண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் விலை.
ஆமாண்ணா, எல்லாமே ஹோல்சேல் வேலை. இப்போ நாங்கள் காமிச்சிருக்கிறது எல்லாமே 100ல 1% தானே உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
ஓகேம்மா,
நீங்க இன்னும் பேலன்ஸ் 99% வாங்கணும்னா கடைக்கு நேராக விசிட் பண்ண வாங்கண்ணா.
அள்ளிக்கலாம்.
அள்ளிக்கலாம், அம்புட்டே வந்து அள்ளிக்கிட்டு போகலாம்.
ஓகேம்மா.
Fashion Market and RDX சார்பாக நம்மளுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றிம்மா.
நன்றி அண்ணா.